வணக்கம். ரயில்வேல கேட்ட முந்தைய ஆண்டு வினாவை எப்படி சால்வ் பண்ணலாம்னு பார்க்கலாம். சப்னா 20,400 எனும் தொகையின் ஒரு பகுதியை ஆண்டுக்கு 14% என்ற வட்டி விகிதத்திலும் மற்றொரு பகுதியை ஆண்டுக்கு 11% என்ற வட்டி விகிதத்திலும் முதலீடு செய்தார். 9 ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டு முதலீடுகளிலிருந்தும் சமமான வட்டியை பெறுகிறார். எனில் ஆண்டுக்கு 14% என்ற வட்டி என்ற விகிதத்தில் முதலீடு செய்யப்பட்ட தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியா? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம பெர்சன்டேஜ் வச்சு ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஒன் லைனில் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். அப்போ என்ன அப்படின்னா 20,400 ரூபாய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு பகுதியாக பிரிக்கிறாங்க. அப்போ ஒரு பகுதி அமௌண்ட் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா நான் ஒரு பகுதி ஏ, இன்னொரு பகுதி பி அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறேன். அப்போ ரெண்டு வட்டியும் பார்த்தீங்கன்னா சமம்னு கொடுத்ததுனால இதனால எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா ஒரு தொகையிலேருந்து 14% வருது, வட்டி மட்டும் 14%, அது 9 ஆண்டுகளுக்கு அப்படின்னா அப்போ 9 × 14 போட்டோம் அப்படின்னா டோட்டலாக எத்தனை பெர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது ஒரு அமௌண்ட்டுக்கு வந்துடும். அப்போ இதில் 126 அப்படிங்கிறது கிடைக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் இந்த வட்டி வீதமும் அப்புறம் அடுத்த ரெண்டாவது தொகைக்கு 11% கொடுத்துருக்காங்களா, அப்போ 9 × 11 போட்டோம் அப்படின்னா 99 அப்படிங்கிறது சமமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டையும் அடிக்கணும்னா அடிச்சுக்கிடலாம். அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 11 நாள் அடிக்கும்போது 11 9 99, 14 9 126 அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ ஏ, அப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஏயோட பங்கு வந்து 11, பியோட பங்கு 14 அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. சரியா? அப்போ ஏக்கு வந்து 11, பிக்கு வந்து 14 பங்கும் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏக்கு வந்து 11 பங்கும் பிக்கு வந்து 14 பங்கும் போகணும். சரியா? இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா டோட்டலாக பார்க்கும்போது ரெண்டும் பார்க்கும்போது டோட்டல் பார்க்கும்போது 11 + 14 25 பங்கு இருக்குது, 25 யூனிட் இருக்குது. அப்போ நம்ம 20,400 25ஆல் வகுத்துட்டு 14% வட்டி விகிதத்தில் அமௌண்ட் கேட்டிருக்காங்களா இல்லையா? அப்போது 14% அப்படிங்கிறது ஏயோட பங்கு தான். ஏக்கு வந்து பார்க்கும்போது 11 இருக்குதா? அப்போ 11 பங்கு கண்டுபிடிச்சி ஆன்சர் கிடச்சிரும். சரியா? படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 816 × 11 இதை பேருக்குன்னு ஆன்சர் கிடச்சிரும். அப்போ 816 × 11 போட்டிங்க அப்படின்னா 816 816, அப்போ 6 7 9 8. அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 8976 அப்படிங்கிறது ஆன்சராக கிடைக்கும் நம்மளுக்கு வந்து.
இதே இது ரெண்டாவது அமௌண்ட் கேட்டிருந்தாங்க அப்படின்னா நம்ம எத்தனை சதவீதம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 816 இன்ட்டு 14 கண்டுபிடிச்சா ஆன்சர் ரெண்டாவது அமௌண்ட் கிடச்சிரும்.